இலங்கையில் சிறை தண்டனை விதிக்கப்பட்ட மீனவர்களை விடுவிக்க கோரி ராமேஸ்வரம் மீனவர்கள் ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வரை ஐம்பது கிலோமீட்டர் நடைப்பயணம் புறப்பட்டனர். பதினைந்து கிலோமீட்டர் சென்ற நிலையில் மாவட்ட ஆட்சியர் விஷ்ணுசந்திரன் நடத்திய சமரச பேச்சால் நடைப்பயணத்தை மீனவர்கள் ஒத்திவைத்தனர். மீனவர்களை விடுவிக்க மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்கிறது, விரைவில் மீனவர்கள் விடுவிக்கப்படுவர் என மாவட்ட ஆட்சியர் தெரிவித்ததை அடுத்து போராட்டத்தை மீனவர்கள் ஒத்திவைத்தனர். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் பச்சை சாத்தி அபிஷேகம் இடமாற்றத்திற்கு எதிரான வழக்கை உயர்நீதிமன்ற மதுரை கிளை ஒத்திவைத்துள்ளது. கோவில் தரப்பில் பக்தர்கள் அதிகம் பேர் பங்கேற்கும் வகையில் குடவரையில் தீபாராதனை நடக்கும் இடத்தில் அபிஷேகம் நடைபெறும், இதற்கு கட்டளைதாரர்கள் ஆட்சேபனை தெரிவிக்கவில்லை என்று நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து விசாரணையை நீதிபதிகள் நாளைக்கு ஒத்திவைத்தனர். திண்டுக்கல் அரசு மருத்துவரிடம் லஞ்சம் பெற்ற வழக்கில் கைதான அமலாக்கத்துறை அதிகாரி அங்கித் திவாரியிடம் விசாரிக்க அத்துறை தாக்கல் செய்த மனு உச்சநீதிமன்றத்தில் நிலுவையிலுள்ள வழக்கு முடிவுக்கு வந்த பின் விசாரணைக்கு எடுக்கப்படும் என உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் அரசு உயர் மேல்நிலைப் பள்ளிகளில் ஹைடெக் லேப் வசதியால் மின் கட்டணம் பல மடங்கு அதிகரித்துள்ளது. ஆனால் பழைய அளவுதான் அரசு நிதி ஒதுக்கீடு செய்கிறது என்று தலைமை ஆசிரியர்கள் தெரிவித்துள்ளனர். தலைமை ஆசிரியர்கள் கூறும்போது, மின் கட்டணத்தை உயர் மேல்நிலை பள்ளிகளில் தலைமை ஆசிரியர்கள்தான் முன்கூட்டியே செலுத்தி அரசு நிதி ஒதுக்கியவுடன் அதில் இருந்து பெற்றுக்கொள்வோம். லேப் வருவதற்கு முன்பு ஒரு பள்ளிக்கு மூன்றாயிரம் முதல் ஐந்தாயிரம் ரூபாய் வரை இருந்த மின் கட்டணம் தற்போது ஐம்பதாயிரத்திற்கு மேல் அதிகரித்து விட்டது. ஆண்டுதோறும் இரண்டு கட்டமாக மின் கட்டணத்தை அரசு வழங்குகிறது. கடைசியாக ஒதுக்கிய நிதி பல ஆயிரம் ரூபாய் குறைவாக உள்ளது. ஆனால் அப்பணத்தை தலைமை ஆசிரியர்கள் செலுத்த அதிகாரிகள் கட்டாயப்படுத்துகின்றனர். இதனால் மன உளைச்சலாக உள்ளது என்றும் அரசு பள்ளிக்கு ஆகும் மின் செலவை அரசே செலுத்த முன்வர வேண்டும் என்றும் தலைமை ஆசிரியர்கள் தெரிவித்துள்ளனர். தமிழகம் முழுவதும் முப்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் வனத்துறை கட்டுப்பாட்டிலுள்ள மலைப்பாதைகளில் வனத்துறை அனுமதி பெற்று ட்ரக்கிங் செல்ல அனுமதிக்கப்பட்டு வருகிறது. இதில் கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு தேனி மாவட்டம் குரங்கினி மலையில் மலையேற்ற பயிற்சி பெற்ற இருபது பேர் காட்டுத்தீயில் சிக்கி பலியாகினர். இதையடுத்து கோடை காலங்களில் மலையேற்ற பயிற்சிக்கு வனத்துறை தடை விதித்து வருகிறது. தற்போது கோடைக்காலம் துவங்கிவிட்டதால் மலையேற்ற பயிற்சிக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை உள்ளது. இதனால் திருப்பத்தூர் மாவட்டம் ஏலகிரி, வேலூர் மாவட்டம் அமர்த்தி, ஒடுகத்தூர், மேல் அரசம்பட்டு மற்றும் தீர்த்தகிரி, ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அம்மூர் உட்பட ஆறு மலைப்பாதைகளில் ட்ரெக்கிங் செல்ல வனத்துறையினர் தடை விதித்துள்ளனர்.
தமிழக அரசின் இலவச பயண திட்டம் வாயிலாக மாதம் தொள்ளாயிரம் ரூபாய் வரை பெண்கள் சேமிப்பதாக Citizen Consumer and Civil Action Group என்ற சிஏஜி அமைப்பு நடத்திய சர்வேயில் தெரியவந்துள்ளது. சம வேலைக்கு சம ஊதியம் வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இடைநிலை ஆசிரியர்கள் பத்து ஆண்டுகளாக தொடர்ந்து முறையிட்டு வருகின்றனர். கோரிக்கை நிறைவேற்றப்படாததால் இடைநிலை ஆசிரியர்கள் நேற்று முன்தினம் முதல் மீண்டும் தொடர் போராட்டத்தை கையில் எடுத்தனர். சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள பள்ளிக்கல்வித்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு கோஷங்களை எழுப்பினர். இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட முன்னூற்று ஐம்பது ஆசிரியைகள் உட்பட எழுநூற்று ஐம்பது பேரை போலீசார் கைது செய்து மாலையில் விடுவித்தனர். இதேபோல நேற்றும் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்ட நானூறு ஆசிரியைகள் உட்பட தொள்ளாயிரம் ஆசிரியர்கள் கைது செய்யப்பட்டனர். கோரிக்கைக்கு தீர்வு காணும் வரை போராட்டம் தொடரும் என்று இடைநிலை ஆசிரியர்கள் தெரிவித்துள்ளனர். முன்னாள் முதலமைச்சர் இ பி எஸ் வீட்டில் புகுந்த மர்ம நபரை பிடித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சென்னை அபிராமபுரம் பசுமை வழிச்சாலையில் முன்னாள் முதலமைச்சர் இ பி எஸ், அமைச்சர்கள் மற்றும் நீதிபதிகள் வீடுகள் உள்ளன. அந்த பகுதியில் இருபத்தி நான்கு மணி நேரமும் போலீசார் பாதுகாப்பு பணியில் இருப்பர். சட்டசபைக்கு சென்றிருந்த எடப்பாடி பழனிசாமி நேற்று மதியம் ஒரு மணி அளவில் வீட்டிற்கு திரும்பினார். அப்போது மர்ம நபர் ஒருவர் போலீசார் தடுத்து நிறுத்தியும் கேட்காமல் வீட்டிற்குள் புகுந்தார். பாதுகாப்பு போலீசார் கார் நிறுத்தும் பகுதிக்குள் அந்த நபரை மடக்கி பிடித்து அபிராமபுரம் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். விசாரணையில் மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்த வெங்கடேசன் என்பது தெரியவந்தது. சொந்த ஊரில் கோவில் கட்டி வருவதாகவும் அதற்கு நிதி உதவி கேட்கவே பழனிசாமி வீட்டிற்கு வந்ததாகவும் போலீசாரிடம் கூறியுள்ளார். இதையடுத்து வெங்கடேசனை போலீசார் எச்சரித்து அனுப்பி வைத்தனர். நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி அரசியல் கட்சியில் மதுபானம் அன்பளிப்பாக வழங்குவதை தடுக்கும் வகையில் டாஸ்மாக் பார்களில் சிசிடிவி கேமராக்களை பொருத்த வேண்டும் என்று இந்திய தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. மேற்கு வங்க மாநிலம் சந்தேஷ்காலி பகுதியில் ஏற்பட்ட கலவரத்திற்கு காரணமான முக்கிய குற்றவாளிகளை கைது செய்யாதது ஏன் என்று மேற்கு வங்க அரசுக்கு கொல்கத்தா உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. பெங்களூரு நகரில் நாளுக்கு நாள் மக்கள் தொகை பெருக்கம் அதிகரித்து வருவதாலும் நகரின் எல்லை விரிவடைந்து கொண்டே செல்வதாலும் நிர்வாக வசதிக்காக மாநகராட்சியை மூன்றாக பிரிப்பதற்கு காங்கிரஸ் அரசு முடிவு செய்துள்ளது. இதற்கு முன்பு இரண்டாயிரத்து பதிமூன்று பதினெட்டில் சித்தராமையா முதல்வராக இருந்தபோதே பெங்களூரு மாநகராட்சி மூன்றாக பிரிக்கப்படும் என்று அறிவித்திருந்தார். தற்போது அதை நடைமுறைப்படுத்துவதில் தீவிரமாக உள்ளார்.